விருத்தாசலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கடலூர் மாவட்ட செயலாளர் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கினார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளரும் SC ST பிரிவு மாவட்ட தலைவருமான செந்தமிழ் செல்வன் பிறந்தநாளை முன்னிட்டு விருதாச்சலம் காந்திநகர் பகுதியில் உள்ள பன்னீர்செல்வம் உதவி பெறும் துவக்கப்பள்ளி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினார். இதேபோல் மேட்டு காலனி அரசு துவக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பேச்சாளர் ராஜீவ்காந்தி, கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இளங்கோமணி, தலைமை ஆசிரியர் ஓய்வு நல்லதம்பி, ஊடக பிரிவு நகர தலைவர் மோகன்தாஸ், SC ST பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ராசப்பன், நகர தலைவர் ஜெகதீஸ்வரன், நகர ஊடக செயலாளர் வழக்கறிஞர் சரத்குமார், நகர துணைத் தலைவர் முருகன், மூர்த்தி, ரமேஷ், தமிழ்வாணன், சிட்டிசன் முத்துக்குமரன், தரணீஸ்வரன், லோகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.